வாங்க, நம்ம polity previous year question சேர்ந்து படிக்கலாம். கீழ் காண்பவர்களுள் இந்திய மத சார்பின்மையின் சிற்பியாக கருதப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. காந்தியா, நேருவா, அம்பேத்கரா, ராஜகோபாலாச்சாரியான்னு கேட்டிருக்காங்க. மத சார்பின்மை இந்த வார்த்தை வந்தாலே நம்ம போற்ற வேண்டியதான் நேருன்னு தைரியமாக. இது எப்போ நம்ம வந்து அரசியல் அமைப்பில் சேர்த்தோன்னா, கான்ஸ்டியூஷனில் சேர்த்தோன்னா, கரெக்டாக 42வது சட்ட திருத்தம் 1976, அந்த டைமில் தான் நம்ம இந்த மத சார்பின்மை வார்த்தையை முகவுரையில் சேர்க்குறோம். அடுத்து இந்தியா தசம நாணய முறைக்கு எப்போ மாறி இருக்குன்னா ஏப்ரல் 1957இல் தான் மாறியிருக்கு. அடுத்த பெண்களுக்கான தேசிய ஆணையம் எப்போ கொண்டு வந்திருக்கோன்னா 1992 ஜனவரி. பெண்களுக்கான தேசிய ஆணையம் ஜனவரி 1992. அடுத்த சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் ஆகியோரின் ஊதியமும் பிற பண பயன்களும் யார் நிர்ணயிக்கிறான்னா பாராளுமன்றம் தான் நிர்ணயிக்கிறது. சபாநாயகரோடையும் துணை சபாநாயகருடைய ஊதியத்தை எல்லாம். அடுத்த தேர்தல் ஆணையம் முதன் முறையாக 16வது மக்களவை தேர்தலில் எதை செயல்படுத்திடுச்சுன்னா விழிப்புணர்வு பார்வையாளர்கள், அந்த கான்செப்டை அப்போ தான் கொண்டு வராங்க. அடுத்த பார்த்தோன்னா இந்தியாவில் நிர்வாக தீர்ப்பாய சட்டம் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு பார்த்தோன்னா 1985. கரெக்டாக காங்கிரஸ் தொடங்கி 100 வருஷம் கழித்து தான் இந்தியாவில் நிர்வாக தீர்ப்பாய சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்த ஒரு 3 உரிமையை கொடுத்து இதில் எதெல்லாம் சர்வதேச மனித உரிமை பிரகடனத்தில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கல்வி உரிமை, பொது சேவையில் சம வாய்ப்புரிமை, அடுத்த உணவுக்கான உரிமை. இந்த மூணுமே சர்வதேச மனித உரிமைகள் பிரகடனத்தில் இருக்குது. அடுத்த பார்த்தோன்னா இந்தியாவில் மத்திய மாநில உறவுகளை பற்றி குறிப்பிடும் விதிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. மத்திய மாநில உறவுகள்னு வந்துட்டாலே அதில் வந்து சட்ட உறவு வரும், நிர்வாக உறவு வரும், அடுத்த நிதி உறவு வரும். இது 245இல் தொடங்கி 293 வரைக்கும் வருது. அடுத்த எந்த விதியானது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பற்றி குறிப்பிடுகிறது? மொழிகளுக்கான ஆர்டிகிள்னு பார்த்தோன்னா 343 தான் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பற்றி சொல்லுது. அடுத்த பார்த்தோன்னா அனைத்திந்திய காங்கிரஸ் சோஷலிஸ்ட் கட்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு கேட்டால் பம்பாயில் 1934. இதுதான் அனைத்திந்திய காங்கிரஸ் சோஷலிஸ்ட் கட்சி. அடுத்து பார்த்தோன்னா இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் முஸ்லீம் பிரசிடெண்ட் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸில் முதல் முஸ்லீம் பிரசிடெண்ட் யாருன்னா சையத் பக்ருதீன் தியாப்ஜி.
இவர் வந்து கரெக்டாக மூணாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் சென்னையில் தான் இவர் தலைவராக இருந்திருப்பார். ஃபஸ்ட்டு 1885, அடுத்த 86, 87இல் தான் இவர் தலைவராக இருந்திருப்பார். சென்னையில் நடந்திருக்கும். அடுத்த தத்வபோதினி சபையை யார் நிறுவியிருக்காருன்னு கேட்குறாங்க. தத்வபோதினி சபையை நிறுவினது யாருன்னா தேவேந்திரநாத் தாகூர். இந்த தேவேந்திரநாத் தாகூர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா தான் தேவேந்திரநாத் தாகூர். இவர் தான் தத்வபோதினி சபையை நிறுவியிருக்காரு. அடுத்த கொஷின் பார்த்தோன்னா, பஞ்ச சித்தாந்திகா என்ற 5 வானியல் அமைப்புகளை யார் தொகுத்திருக்காருன்னா வராகமிகிரர். பஞ்ச சித்தாந்திகா அப்படின்னாலே வராகமிகிரர் தான். அடுத்த மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் அலிகார் இயக்கம், தியோபந்த் இயக்கம், அகமதியா இயக்கம், அரார் இயக்கம். இங்கே மௌலானா முகமது அலி, சர் சையத் அகமது கான், மௌலானா ஹுசைன் அகமது, மிர்சா குலாம் அகமது. இப்போ நமக்கு பார்த்தோன்னே ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்மாக தெரியும். அலிகார் இயக்கம் வந்து சர் சையது அகமது கான். அதை மேட்ச் பண்ணால் நமக்கு 2 ஆப்ஷன் வருது. அடுத்து வந்து தியோபந்த் இயக்கம். தியோபந்த் இயக்கம் யாருன்னா மௌலானா ஹுசைன் அகமது. இப்போ இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணால் நம்ம போட்டுடலாம். அகமதியா இயக்கம் யாருன்னா மிர்சா குலாம் அகமது. அரார் இயக்கம் வந்து மௌலானா முகமது அலி. அலிகார் நமக்கு தெரியும் சர் சையது அகமது கான். அடுத்த தியோபந்த் வந்து மௌலானா ஹுசைன் அகமது, மௌலானா ஹுசைன் அகமது. அடுத்த அகமதியா இயக்கம் பார்த்தோன்னா மிர்சா குலாம் அகமது. அடுத்த அரார் இயக்கம் பார்த்தோன்னா மௌலானா முகமது அலி. மௌலானா முகமது அலி வந்து அரார் இயக்கம். அடுத்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூணையும் குறிக்கோளாக கொண்ட பத்திரிகை என்னென்னு பார்த்தோன்னா சஞ்சிபானி. சஞ்சிபானி. இந்த பத்திரிகையை யார் எழுதுனான்னு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதை குறிக்கோளாக கொண்ட பத்திரிகை வந்து சஞ்ச்பானி. அடுத்து பார்ப்போம். தனது சிறப்பதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய ஆளுநர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரெல்லாம் கொடுத்துருக்காருன்னா சங்கர் தயாள் சர்மா, ராம்லால், ஜக்மோகன், கே ஷா. இதில் யார் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்கன்னா 2ம் 3ம் அவங்க தான் அவங்களோட சிறப்பதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியிருக்காங்களாம். ராம்லால் ஜக்மோகன், ராம்லால் ஜக்மோகன். அடுத்த யாருடைய ஆட்சி 1984இல் கலைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 1984இல் ராமாராவ், பக்ரு அப்துல்லா இவங்க 2 பேரோட ஆட்சியும் 1984இல்.